Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக மிளகு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அடிக்கிற மழைக்கு ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். அது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவுக்கு இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு, ஜீரகம், சோம்பு, மல்லி, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பிரியாணி இலை ஒன்று, அன்னாசிப்பூ ஒன்று, கிராம்பு நாலு, ஏலக்காய் ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு, இது எல்லாம் நல்லா வதங்கினதும் இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் எண்ணெயிலே போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி செய்யும் போது தான் டேஸ்ட் இருக்கும். அதனால் நல்லா இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவு வந்து இது அரை கிலோ சிக்கனுக்கு சொல்கிற அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கின பிறகு, பச்சை வாசனை போன பிறகு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இது கூடவே போதுமான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சிக்கனை வந்து தயிரில் ஊற வச்ச சிக்கனை அரை கிலோ இப்போ நல்லா வதக்கினதும் இது கூட நம்ம சிக்கனை வந்து நம்ம போட்டு இதை நல்லா நம்ம வதக்க போகிறோம். எப்போவுமே சிக்கன் வந்து நம்ம செய்யும் போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தயிர் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் போகும், ஓவராக ஸ்மெல் இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேமே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். தண்ணிலாம் இப்போதைக்கு ஊற்ற வேண்டாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரை இது கூட போட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். மழை டைமில் இந்த மாதிரி காரஞ்சாரமாக மிளகு அதிகமாக நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சளி பிரச்சனை, இந்த மூக்கடைப்பு இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சிக்கன் மிளகு சிக்கன் கிரேவி செய்யும் போது. இப்போ லைட்டாக மட்டும் நான் தண்ணி ஊற்றி அதை நான் மூடி போட்டு வேக வைக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். சளி பிடிக்கிற டைமு இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா மிளகு ஜீரகம் அதிகமாக நம்ம சேர்த்தோம் அப்படின்னா சளி ப்ராப்ளம்லாம் சரியாகும். சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாம் கிளறி விட்ட பிறகு இப்போ மேலே வந்து ஆயில் வந்து நிற்கிது பார்த்திங்களா? இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறின பிறகு லாஸ்ட்டாக இறக்கும் போது மிளகுத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இறக்குற சமயத்தில் கறியெலாம் வந்து இறக்குற சமயத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு அடுத்தது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து இறக்குற சமயத்தில் தான் நீங்கள் செய்யணும். கறியெலாம் வெந்த பிறகு இறக்குற சமயத்தில். இப்போ கொத்தமல்லி புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த லாஸ்ட்டாக இறக்கும் போது நம்ம போட்டோன்னா சுட சுட ஒரு சூப்பரான மிளகு சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை.